உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலர் மனசை போட்டு பிசைஞ்சிட்டு கிடக்குறாரு. தான் புள்ள இப்படி குடிகாரன் ஆயிட்டானே, மொத மருமக ஃப்ராடுன்னு சொல்லி வீட்டை விட்டு போயிட்டா, அனுப்பியாச்சு. அடுத்து ரெண்டாவது மருமக புண்ணியவதி, அவள் ஒருத்தி இருக்கா. மூணாவதா வந்தவ முட்டுக்கட்டை போட்ட மாதிரி ஒருத்தி வந்தா வாழ்க்கையில நீத்துன்னுட்டு அவளும் கோச்சிட்டு போயிட்டா. என்ன பண்றது ஒன்றும் புரியலேன்னு தவிக்கிறாங்க. என்ன சொன்னாலும் அவள் வரமாட்டா. அவன் நியாயவாதி தான் இல்லைங்கள, ஆனாலும் என்ன பண்றது, தன்னோட பையன் வாழ்க்கை வீணா போகுதே, இப்படி குடிச்சிட்டு கிடக்குறாங்களே, ஃபுல்லாக குடிச்சிட்டு ஆ ஒயினா ஆடிட்டு கிடக்குறாங்க. அப்படியே மேலேருந்து இறங்கி வந்து ரூமில் அப்படியே உருள்றாரு ரவி. அதை பார்த்து கண் கலங்குறாரு. நாளைக்கு மொதல் வேலையை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கிளம்புறாங்க. முத்து கேட்குறாரு, அப்பா எங்கேப்பா? ஒன்றும் இல்லைடா, ஒரு இடத்துக்கு போ. அப்பா நீங்கள் தனியெல்லாம் போக வேணாம்ப்பா, நீ எங்கே போகணுன்னு சொல்லுப்பா, நான் கொண்டு வந்து விடுறேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி வா ஏறி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி உட்காந்துறாங்க. எங்கேப்பா போகணும்? எங்கேயும் இல்லை, நம்ம ஸ்ருதி வீட்டுக்கு தான் அப்படிங்கிறாங்க. அப்பா என்னப்பா சொல்கிற? ஆமாடா, எதுக்குப்பா? ஸ்ருதியை பார்க்கத்தான். அப்பா அந்த வீட்டுக்கு நீ போக மாட்டேன்லப்பா இருந்த, நீ வீரமான ஆளுப்பா, ரோசமான ஆளுப்பா, அவன் வீட்டு காலில் மிதிக்கக்கூடாதுப்பா, அவன் வீட்டு வாசல் உன் காதம் பாதம் படக்கூடாதுப்பா அப்படிங்கிறாங்க. டே என்னடா பண்ணுறது, பிள்ளைங்களோட வாழ்க்கைக்காக அந்த முனிவர் விஸ்வாமித்திரரே இறங்கி போனவருடா, நான் ஏமாத்துறேன்டா. அப்பா விஸ்வாமித்திரர் வேணா அந்த காலத்துக்கு நல்ல ஒசந்தவரா இருக்கட்டும், நான் இல்லைன்னு தப்பு சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு விஸ்வாமித்திரதாப்பா, நீ எனக்கு ஒசத்திப்பா, அதெல்லாம் வேணாப்பா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு முத்து, நான் சொல்றதை கேளு முத்து, அப்பா ஒரு காரியம் செஞ்சா அது கரெக்டாக இருக்கும்னு நீ நம்புவே இல்லையா? நம்புவேப்பா. அப்போ பேசாமல் என்னை வண்டி எட்டு எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்ல, ம் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன ஒரு மனுஷங்க, ஆஹா சூப்பர்னு தான் சொல்லணும். நேராக ஸ்ருதி வீட்டுக்கிட்ட போகும்போது முத்து நீ வேணாம், நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. அப்பா நீ கிளம்புடா. இல்லைப்பா அந்த ஆள் ஏதாவது, அந்த ஆள் இப்போ அடிபட்ட பாம்புடா, நீ போ கிளம்பு, நான் என் மருமகளை பார்க்க போகிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க. ஆனால் முத்துக்கு போக மனசு இல்லை, அப்படியே அங்கேயே தான் நிற்கிறாரு. தள்ளி போய் நின்றுக்கிறாங்க. இங்கே போயிட்டு காலிங் பெல் அமுக்குறாரு அண்ணாமலை. வர்றாங்க ஸ்ருதி. வந்து அமுக்குன கையோட மாமனாரை பார்த்தோன்னே, அங்கிள் நீங்களா, வாங்க அங்கிள், வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அடடடடா என்னம்மா ஒரு வரவேற்புங்க. லவ்வருக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சியோட இந்த அளவுக்கு இருக்காதுங்க. அங்கிள் நீங்கள் ஏன் வீட்டு வாசப்படிக்கு, ஏன்னா அவர் ஒரு உசரத்தில் வச்சு பார்க்குறாரு இல்லையா முத்து, அதனால இவங்களுக்கு தெரியும் அண்ணாமலையோட குணத்தை பற்றி. அதனால நீ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்களா, வாங்க வாங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி கூட்டி கொண்டு போய் சோஃபாவில் உட்கார வைக்கிறாங்க. அப்படியே வேக வேகமா அம்மா அப்படின்னு கூப்பிட்றாங்க. வாங்கண்ணே வாங்க சம்மந்தி அப்படிங்கிறாங்க. அம்மா அவருக்கு அங்கிளுக்கு ஏதாவது கொடுமா. ஒன்றும் வேணாம்மா. இல்லை அங்கிள் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அதை இதையும் குடிக்க கொண்டாந்து கொடுக்குறாங்க. தண்ணி மட்டும் கொடுமா. ஏன் அங்கிள் அப்போ இது நம்ம வீடு இல்லையா? என்னம்மா இப்படிலாம் சொல்லிட்டேன், நம்ம வீடு நினச்சிதாப்பா நான் வந்திருக்கேன், நீங்கள் இத்தனை வருஷம் வரவே இல்லையா அங்கிள், பரவாயில்ல இருக்கட்டும், அதனால என்ன அப்படிங்கல பார்க்குறாங்க ஸ்ருதி அம்மா. பரவாயில்லையே புள்ள வாழ்க்கைக்காக எதிரி வீடு இருந்தாலும் பரவாயில்ல வந்திருக்கேன், நல்ல மனுஷனே அப்போ அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னம்மா நீ நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் அங்கிள், எங்கே நிம்மதி இருக்கு? சரி விடு, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. எது வேணாலும் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும் அங்கிள், எங்கள் அப்பா பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. விடுப்பா, நான் தான் சொன்னேன்ல நடந்தது நடந்தா இருக்கட்டும்னு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசிட்டு போகலான்னு வந்தேன். அம்மா நான் கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கையில, பரவாயில்லம்மா அம்மா தானே இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி சொல்லுங்க அங்கிள் அப்படிங்கல. நீ என்னம்மா உன் வாழ்க்கையை நினச்சிட்டு இருக்க? என்ன அங்கிள், நான் என்ன, நான் எப்போவுமே திறந்த புத்தகம் தான், இதில் என்ன உங்களுக்கு தெரியாதா என்ன? தெரியும்பா, ஆனால் நீத்து வந்து பயங்கர உச்சாணி கும்பல இருக்கிறா, அவன் இறங்கி வந்து மன்னிப்பு கேட்க போகிறது இல்லை, அவகிட்ட மன்னிப்பு கேட்கறது எந்த விதத்துலமா உரிமை இருக்குன்னு நீ நினச்சிட்டு இருக்க? அங்கிள் ஆமாம்மா, அவன் போயிட்டு என் புள்ள போயிட்டு நீ மன்னிப்பு கேளு, உனக்கு உண்மையிலே என் மேலே லவ் இருந்தா நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு கேட்க சொல்றியா? அங்கிள் ஆமாம்மா, அப்படி உரிமை இருக்க விட்டு தான் கோவிக்கலாம், எனக்கா நீ இதை பண்ணுன்னு சொல்லலாம். இப்போ நீ ரவிக்கிட்ட கேளு, எது வேணாலும் அவன் பண்ண முடியும். அவகிட்ட போய் நீத்துக்கிட்ட போய் என் புள்ள என்ன உரிமையிலம்மா கேட்கணும், நீனே வழிவகுத்து விடுறியா? அங்கிள் ஆமாம்ல. ஆமாம்மா, யாரோ எவங்கட்டெலாம் போயிட்டு நீ பிடிவாதம் பிடிக்கக்கூடாது, எனக்கா அதை நீ செய்யணும் எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி இருக்கையில அவள் யாரோன்னு ரவி நினைக்கிறான், நீ நினைக்கணும். அப்படி நினைச்சனால தான் அவன் போய் கேட்க முடியாமல் தவிக்கிறான் மன்னிப்பு கேளுன்னு. நீ வேணா சொல்லு, அவன் உரிமையை நினச்சி போய் கேட்க சொல்லவா கேட்க சொல்லவா? அங்கிள் நான் தப்பு பண்ணிட்டேன் அங்கிள் அப்படிங்கிறாங்க. இப்போ புரியுதா நான் சொல்றது உனக்கு என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? புரியுது அங்கிள் புரியுது. அவளை போய் நான் ஏன் மன்னிப்பு கேட்க வைக்கணும், ஏன் ரவி தப்பு பண்ணலன்னு எனக்கு தெரியும், அதைத்தாம்மா நானும் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமா அங்கிள், அவர் எனக்கு உண்மையா இருக்காரு, அப்படி இருக்கையில அவர் மன்னிப்பு கேட்டாலே போதும் தான் அப்படிங்கிறாங்க. ரவி மன்னிப்பு கேட்கறதா உன்தான் காலில் விழுந்துட்டானேம்மா, அதுவும் தெரியும் அங்கிள், இப்போ அவனுக்கு பதிலாக வேணா நான் மன்னிப்பு கேட்கவா அப்படின்னு கையை எடுக்கிறாரு. ஐயோ அங்கிள் என்ன அங்கிள், நான் ரவி மேலே எனக்கு கோவம் இல்லை, எல்லாம் அந்த நீத்து மேலே தான் அப்படின்னு சொல்கிறாங்களா. விடுமா, அவள் யாரோ எவ்வளோ அவளை போயிட்டு நீ வந்து மறுபடியும் அப்படிங்கிற. அங்கிள் இப்போ நல்லா புரிஞ்சிருச்சு, இனிமேல் அவள் எதிர்பார்க்க மாட்டேன் அவளோட மன்னிப்பை, நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு வேகமாக கிளம்புறாங்க. அண்ணாமலை பார்க்குறாரு, என்னம்மா உங்ககிட்ட புரிய வைக்க முடியுமா முடியாதான்னு நினச்சேன், ஆனாலும் இன்னொரு பக்கம் நீ நல்ல உனக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இருக்குன்னு நம்பித்தாம்மா இங்கே வந்தேன். ஏன்னா உனக்கு என் மேலே மதிப்பு மரியாதை அதிகம் வச்சிருக்க, நீ அவ்வளோ என்னை உயர்வா அப்பாவா நீ நினைக்கிறேன்னு நம்பினதுனால தான் நான் இங்கே வந்தேன். இது வரைக்கும் இந்த வீட்டுக்கு நான் வரணும்னு நினச்சது இல்லை, அசிங்கப்பட்டு என்னைக்கு போகணும் அப்போ இருந்து நான் எல்லாத்தையுமே யார் அகங்காரமாக இருக்காங்களோ அவங்க வீட்டு வாசப்படி நான் மிதிக்க மாட்டேம்மா. அங்கிள் எனக்கு தெரியும் அங்கிள், அப்படிப்பட்டனா உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னா அப்படிங்கல தெரியும் அங்கிள், உங்கள் பிள்ளையும் நானும் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க. ஆமாம்மா இதை புரிஞ்சுக்கிட்டா சரி அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி அம்மா அப்படியே பார்த்துட்டு இருக்கு. என் பிள்ளையோட அருமை உங்களுக்கு எங்கே தெரியுது? அம்மா சும்மா இருமா, அங்கிளை பற்றி இவ்வளோ தெரிஞ்சுட்டு ஏமா நீ அப்படிங்கிறாங்க. விடுமா, பெத்த மனசு அப்படித்தான் சொல்ல சொல்லும், அவங்க யாருக்காக சொல்றாங்க, நீ நல்லா இருக்கணும் தானே சொல்றாங்க. பாத்தியாம்மா பாத்தியா அங்கிளோட குணத்தை, நீ நான் தான் என்ன சொல்லியிருப்ப, ஏய் பாத்தியாடி உங்க அப்பா உன் மாமனார் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்ப. ஆனா அவரு நீ திட்டுனா கூட உனக்கு சாதகமாக தான் பேசுறாரு, அதுதான் எங்க அங்கிள் அப்படிங்கிறாங்க. சூப்பர் பழக்குறவு சூப்பர் அப்படின்னு கையை தட்டிட்டு முத்து வராங்க. வாங்க முத்து வாங்க, இதை குடிங்க அப்படின்னு சொல்லி ஒன்றுனா எடுத்து கொடுக்குறாங்க. வேணாம் வேணாம் அப்படிங்கிறாரு. ஏண்டா நீ போகலையாடா? அப்பா என்னப்பா சிங்கத்தின் குகைக்குள்ள நீ வர்ற, நான் விட்டுட்டு எப்படிப்பா போக முடியும், நான் பிள்ளையே இல்லாமல் அசிங்கமாக போயிடுவேன்ப்பா. சரி சரி விடு அப்படிங்கிறாங்க. என்ன பழக்குரல் ரெடியா? ம் இப்போவே ரெடி அப்படின்னு சொல்லிட்டு பெட்டி சட்டியெல்லாம் கட்டுறாங்க. ம் அங்கிள் வாங்க கிளம்புவோம். ஏய் என்னடி திடீர்னு போகிற? ஆமாம்மா, இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, இதுக்கு தானே அப்பாவே ஒம்பது லட்சம் ரூபா செலவு பண்ண போகிறாரு. என்னம்மா? ஏய் விடுடி, சொல்லி காமிக்காதடி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானே அச்சன் இப்படி செஞ்சாரு. புரியுது புரியுது, அதனால தான் உங்கள் வீட்டுக்கார் மேலே எனக்கு கோவம் வரல. எந்த அளவுக்கு தன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி இந்த அளவுக்கு இறங்குனாரோ அப்போ பிள்ளையும் மருமையனும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. அதனால உங்கள் வீட்டுக்கார் வந்தால் நான் கேட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவோமா அப்படிங்கிறாங்க. இந்த அங்கிள் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாங்க. முத்து பார்க்குறாரு, ம் வரட்டாமா அப்படின்னு அவங்க அம்மாவை பார்த்து கேட்க, சரிங்க தம்பி அப்படிங்கிறாங்க. இப்போவாது கொஞ்சம் பாசமாக பேசலாமே அப்படின்னு முத்து கேட்க, அம்மா முத்து நல்லவருமா கேளுமா. சரிங்க தம்பி, பத்திரமா என் பிள்ளைய பார்த்துக்கங்க. அதெல்லாம் என்ன எனக்கு பார்த்துக்க தெரியும், அங்கிள் இருக்காங்க, மீனா இருக்காங்க, முத்து இருக்காங்க. ஏண்டி உன் புருஷன் இருக்கான்னு சொல்லுடி. புருஷன் இருக்காரு, யாரும் இல்லைன்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ம் புருஷன் கூப்பிட்டு வரல, அந்த மீனா அக்கா உசுறு உசுருன்னு சொன்ன அவ கூப்பிட்டு வரல, இப்போ மாமனார் கூப்பிட்டான்னு கிளம்புறியா? ஆமாம்மா, அவங்கவுங்க மனசு எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அதை பொறுத்து தாம்மா இருக்கு அப்படின்னு பழக்குரலு அப்படின்னு முத்து அப்படி கையெடுத்து அப்படி கண்ணில் ஊத்துறாரு. என்ன முத்து என்னாச்சு? இல்லை பழக்குரலு, என் அப்பாவை நான் தான் உசர்வா நினச்சிட்டு இருக்கேன், இந்த உலகத்திலே அப்பாவை நான் தான் மதிக்கிறேன்னு நினச்சேன். ஆனால் என்னை விட நீ இவ்வளோ உயர்வாக புரிஞ்சு வச்சிருக்கியே, நேற்று வந்த ஆளு. என்ன முத்து உங்கள் அப்பாவோட கோணம் ஒரு நாள் பேசினாலே தெரிஞ்சு போயிருமே, நான் எத்தனை வருஷம், ரெண்டு வருஷம் ஆகும் போது. என்ன முத்து சூப்பர் பழக்குரல் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி ஒரு குலுக்கு குலுக்குறாங்க. முத்து நம்ம வீட்டுக்கு போவோம், ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. வீட்டுக்கு வராங்க. வந்த கையோட விஜயா பாக்குது, என்ன இது, ஆ என்னம்மா ஸ்ருதி வந்துட்ட அப்படிங்கிற பின்னாடி முத்து வராங்க, அண்ணாமலை வராங்க. ரெண்டு பேரும் பார்த்தோன்னா என்ன மூணு பேரும் ஒன்னா வர்றீங்க? ஆமா மூணு பேரும் ஒன்னா தான் வர்றோம் அப்படிங்கிறாங்க. எப்படி வர்றா? ஆ நான் கூப்பிட்டோன்னா என் மருமக வந்துட்டா, நீ கூட என் பேச்ச கேட்க மாட்ட. ஏங்க இப்படிலாம் சொல்றீங்க, நான் இப்ப கேட்கல. ஆமா ஆமா கேட்டுட்டாலும் அப்படின்ட்டு நீ வாமா ஸ்ருதி அப்படிங்கல, டே ரவி ரவின்னு கூப்பிடுறாங்க. ஓடி வராரு. அப்படியே பார்த்துட்டு ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டியா வந்துட்டியா அப்படிங்கல அந்த சரக்கு அடிச்ச வாடை கும்முன்னு அடிக்குது. ஏண்டா தண்ணி போட்டியாடா அப்படின்னு கேட்க, ஏய் அப்பா இருக்காங்க. என்ன அப்பா, அவங்களுக்கு நேரம் தெரிஞ்சிருக்கும், நான் இப்பதான் வந்தேன் எனக்கே தெரியுது. என்ன ஆண்டி நீங்கள் இதெல்லாம் கண்டிக்க மாட்டீங்களா? ஐயோ வந்தவொடனே அதிகாரத்தை எடுத்துட்டாலே ஆரம்பிச்சிட்டாலே. ஒன்றும் இல்லைம்மா, நீ பிரிஞ்ச உன்னை பிரிஞ்ச சோகத்தில் என் புள்ள குடிச்சிருப்பான், நீ தான் வந்துட்டில்ல, இனிமேல் அவன் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்ல, அம்மா பச்சை தண்ணி குடிக்கலாம் நான் விக்கி உயிரை விட்டுருவேம்மா. டே ஒரு ப்ளோவில் சொன்னேன்டா அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி பார்க்குறாங்க, நீ வாடா மவனே அப்படின்னு தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. ஐயோ என் பிள்ளைய இழுத்துட்டு போகிறாளே. மீனா என்ன பண்ணுறாங்க, அங்கிள் மாமா நீங்கள் சூப்பர் மாமா, எப்படி மாமா கூப்பிட்டு வந்தீங்க? இல்லைம்மா உண்மையை எடுத்து சொன்னேன், நீத்து ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிற, அவள் உனக்கு உறவா இருக்காளா அப்படின்னா மன்னிப்பு கேட்க சொல்லலாம், அவள் யாரோ அவளை ஏன் மன்னிப்பு கேட்க சொல்கிறேன்னு கேட்டேன், புரிஞ்சுக்கிட்டா சூப்பர் மாமா அப்படின்னு சொல்லல. என்ன சூப்பர் மாமா கூட்டிகிட்டு வந்திருந்தா என் பிள்ளைய வதச்சி எடுக்க போறா, எல்லாத்துக்கும் நீ தாண்டிக்கா. ஆ எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு என் பையனையும் என் மருமகளையும் சொல்ல போற அதானே? ஆமாம் சொல்ல விடுங்க அப்படிங்கிறாங்க. ஏண்டி சொல்லலைன்னா எனக்கு தூக்கம் வராது. சரி சொல்லிக்கோ. ஏய் பூக்காரி நீ தாண்டி எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொன்னோன்னே முத்துவுக்கு மீனாவுக்கு சிரிப்பு வருது. வா மீனா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்களா கிச்சனுக்கு. என்ன இவ சிரிக்கிறா, திட்டிக்கிட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு விஜயா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஏங்க இவங்களை நான் திட்டினேன் தானே, சிரிச்சுட்டே போகுதுங்க அப்படிங்கிற அண்ணாமலை பார்க்குறாரு. இல்லை லூசு பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு கிடந்தா யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படி கூட நினைக்கலாம். என்ன பார்த்தா லூசுன்னு சொன்னா ஏய் மீனா அப்படின்ட்டு போகிறாங்க. போப்போ மீனா சுட சுட காப்பி தருவா, வாங்கிட்டு வந்து சூப்பர் மீனான்னு சொல்லி குடிச்சிட்டு வந்து உட்காரு அப்படிங்கிறாரு அண்ணாமலை. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.